ஹாய் வணக்கம், காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் சங்கீதா, தமிழ் பொண்ணு சங்கீதா திருப்பூர். என்னோடய ஐடி சப்ஸ்கிரைபர் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைபர் பண்ணிக்கங்க. என்னுடைய புது ஐடி இது. இன்றைக்கி நம்ம என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தா, நம்ம வேளாங்கண்ணி தான் வந்திருக்கோம். வேளாங்கண்ணி கடலில் வந்து சூரிய சூரிய வந்து பார்க்குறோம். சூரிய பகவானை சன்ரைஸ் பார்த்தாச்சே பாருங்கள். வேளாங்கண்ணி வேளாங்கண்ணி தான் இன்றைக்கி இன்றைக்கி கடலோரத்தில் நம்ம சுற்றி பார்க்குறோம். இங்கே கடலோரத்தில் எல்லா மக்களும் பார்த்து ரசிக்கிறாங்க. மீனெல்லாம் பிடிச்சிட்டு வந்து இங்கே மீனெல்லாம் வந்து உடனே உடனடியாக ஃப்ரெஷ் ஃப்ரெஷ்ஷாக விற்பனை செய்கிறாங்க. படகுலாம் பாருங்கள், மேலே கரையில் ஏற்ற வந்து கடலுக்குள்ளே கொண்டு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. படகு பார்க்கவே இயற்கையான ஒரு செம்ம அழகான ஒரு காட்சியாக இருந்துச்சு. இந்த கடலோரத்தில் வந்து ஃபோட்டோஸ் எல்லாம் பிடிக்கிறாங்க. ஃபோட்டோ பிடிச்சி அப்பயே கையிலேயே கொடுத்துட்றாங்க. நானும் ஃபோட்டோ பிடிச்சி கையிலேயே வாங்கிக்கிட்டேன். இங்கே பஞ்சு மிட்டாயெல்லாம் விற்றுட்டு இருந்தாங்க. அந்த பஞ்சு மிட்டாய் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கும் நல்லா இருந்துச்சு. அந்த பஞ்சு மிட்டாயை வாங்கி நானும் விற்கிற மாதிரி ஒரு ரெண்டு வீடியோ பதிவு பண்ணிக்கிட்டேன். பார்க்க நல்லா இருந்துச்சு. இந்த வேளாங்கண்ணி கடற்கரையிலேருந்து முழுமையாக கடலை பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏதோ ஒரு அருவி வந்து இதில் கலக்குது. இந்த வேளாங்கண்ணியில் ரெண்டு அருவி வந்து தண்ணி கலக்கிறது இந்த இடத்துல பார்க்கலாம். காலை நேரத்தில் வேளாங்கண்ணி பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருக்குது சூரியனை பார்க்குறது. நீங்களும் வேளாங்கண்ணிக்கு வந்தால் என்னென்ன பண்ணீங்க, என்னென்ன என்ஜாய் பண்ணீங்கன்னு சொல்லிட்டு பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.